இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி 7வதுங்க. இதுக்கப்புறம் பகுதி 7ல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு லெசன்ஸ்லாம் இருக்குது. நம்ம அதை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பகுதி 7ல் 1வது பாடத்தில் அனந்தமயி அம்மாவை பற்றி தான். இப்போ பல்வேறு பாதைகள் தரும் அனுபவங்களை பற்றி தான் இந்த 7வது பகுதியில் ஃபுல்லுமே இருக்க போகுது. பல்வேறு பாதைகளை பற்றி அறிவு நமக்கு சொந்த முடிவுக்கு வரவழைக்குது. உங்களுக்கு எவ்வளவு அதிகமாக தெரிந்திருக்கிறதோ கற்றுக்கொள்ள வேண்டும்னு நீங்கள் அவ்வளோ அதிகமாக தீர்மானிப்பீங்க. பகுத்தறிவதற்கான திறனை நீங்கள் கூர்த்திட்டு இருக்கும்போது எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பாதையில் உறுதியாக பயணம் செய்வீங்க. சுவாமி ராமா அவங்களுக்கு 15 வயசு இருக்கும்போது நந்தின் பாபாவும் அவங்களும் நைனிடாவில் உள்ள லரியா காந்தா காடுகளில் வாழ்ந்து வந்தாங்க. அந்த நேரத்தில் இந்திய ஆன்மீக தலைவராக இருந்த அனந்தமயிமா தன் கணவரோடு ஒரு புனித யாத்திரை மேற்கொண்டிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பயணித்த போது வழக்கமாக கணவர் மனைவி உறவு அவர்களிடையே நிலவலை. அதற்கு பதிலாக ஒன்றை துறப்பதன் மதிப்பை பற்றிய புரிதலை அவங்களுக்கு தங்களுக்குள் வளர்த்திருந்தாங்க. அதனால பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதுன்னு அவங்க தீர்மானமும் செஞ்சாங்க. 40 வயதை கடந்திருந்தவங்க தங்களை கடவுளிடம் முழுமையாக அர்ப்பணம் செஞ்சாங்க. இந்த புனித பயணத்தின் போது ஏராளமான பக்தர்கள் அவங்கள பின்தொடர்ந்தும் சென்றாங்க. அவங்க மானசரோவரிலிருந்து கைலாசத்திற்கு போய் கொண்டிருந்தாங்க. கைலாயத்திற்கு மேற்கொள்ளப்படுகிற ஒரு புனித பயணம்தான் எல்லா பயணங்களையும் விட மேலானதாக சொல்லப்படும். இந்த பயணத்தின் போது சாதுக்களையும் சுவாமிகளையும் சந்திப்பதற்கு மக்கள் வந்து விரும்பினாங்க. அனந்தமயிமா எங்கள் ரெண்டு பேரை பற்றியும் கேள்விப்பட்டிருந்தாங்க. அதாவது சுவாமி ராமா அவங்கள பற்றியும் அவங்களோட குரு பற்றியும். அதனால் கைலாயத்திற்கு போகும் வழியில் அவங்க அவங்கள பார்க்க வந்தாங்க. 2 மாதங்களுக்கு பிறகு கைலாயத்தில் இருந்து அவங்க திரும்பி வந்த போது மீண்டும் நைனிடால் வழியாக அவங்க போனதால் அப்போ நாங்கள் அவரை திரும்பவும் சந்தித்தது மாலை நேரங்களில் அவர் நிகழ்த்திய குழு சந்திப்பு கூட்டங்களில் கலந்து கொண்டோம். அன்பும் அர்ப்பணிப்பும் நிறைந்த இந்த பாதையை அவர் பின்பற்றி கொண்டிருந்தாங்க. இந்த பாதை பற்றி அவங்க தன் பக்தர்களிடையே அடிக்கடி சொற்பொழிவும் ஆற்றினாங்க. ஞானத்தை அடைவதற்கான பல பாதைகள் யோகாவில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையில் 6 முக்கிய பாதைகள் இருக்குதுங்க. பக்தி யோகான்னு அழைக்கப்படுகின்ற அர்ப்பணிப்பு பாதை அதில் ஒன்று. இந்த அன்பு பாதை தான் சுய சரணாகதி பாதை. இசை அதன் பக்தி வெளிப்பாடுல ஒன்றா இருக்குது. பக்தி யோகா என்பது சுய தியாகம், மரியாதை, புரிந்துணர்வு ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்த ஒன்று தான். இந்த பாதையில் பணிவு, மென்மை, தூய்மை, எளிமை, உண்மை இது எல்லாமே முக்கிய பண்பு நலன்களாக இருக்குது. இதயத்தின் பாதை தான் இது. அதாவது இந்த பாதையை பின்பற்றி நடப்பவங்க தங்கள் உணர்ச்சிகளின் சக்தியை கடவுளை நோக்கி செலுத்துறாங்க.
கடவுளை பற்றிய சொற்பொழிவுகளை கேட்கும்போது இல்லை பக்தி பாடல்களை பாடுவதற்கு ஒன்றுபடும் போது இவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழியும். தத்துவ ரீதியா இந்த பாதையில பயணிக்கும் ஒருவர் தன்னுடைய தனித்தன்மையை கடவுளுடன் ஐக்கியப்படுத்தி கொள்ள விரும்புறதே இல்லை. அதற்கு பதிலாக தனக்குன்னு ஒரு தனியான அடையாளத்தை வச்சு கொள்ளவும் எப்போதும் கடவுளுக்கு சேவை செய்யவும் விரும்புகிறாங்க. இந்த பக்தி மார்க்கத்தின்படி விடுதலை தத்துவம் என்பது கடவுளின் அருகாமை என்று பொருள்படுது. விடுதலை என்றால் தெய்வீக தளத்தில் நிரந்தரமாக கடவுளுக்கு அருகே இருக்க முடிகின்ற ஒரு நிலையை அடைவதுன்னு பொருளுங்க. பலர் இந்த பாதையை பின்பற்றினாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் நினைப்பதை போல இது ரொம்பவும் கடினமான பாதையாகும். பக்தி யோகா என்பது குருட்டுத்தனமான பக்தர்களுக்கான ஒரு பாதையே இல்லவே இல்லை. ஞான யோகா என்பது அறிவு பாதை, அறிவாந்தர்களான யோகா என்று அது அழைக்கப்படுது. இது வெறும் அறிவாற்றலை மட்டும் உள்ளடக்கிய ஒன்று இல்லை. மகான்களில் போதனைகளை தொடர்ந்து கேட்டு அவங்க குறித்த தீவிரமாக சிந்தித்து இறுதியில முக்தியை பெறுவது தான் இது. இது ரொம்பவும் கவனமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா கட்டுப்பாட்டுடன் இதை மேற்கொள்ளலைன்னா அதை பின்பற்றுபவங்க அகங்காரம் கொண்டவர்களாக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எப்போதும் மகான்களின் பக்கத்தில் இருந்தும் உலக விஷயங்களிலிருந்து பற்றற்று இருத்தலும் இந்த பாதைகளை பயணிப்பதற்கான அத்தியாவசியமான தேவை. கர்ம யோகா என்பது தங்களுடைய கடமைகளை எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் செய்வதில் நம்பிக்கை வச்சிருக்கவங்க பின்பற்றும் பாதை தான். இந்த பாதையில பயணிக்க ஆவலாக இருக்கிறவங்க ஒருவர் தன் செயல்பாடுகள் எல்லாமே பயன்களையும் எல்லாருடைய இதயத்திலையும் கொலுவிட்டிருக்கும் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும் என்பதை புரிந்து வைத்திருக்காங்க. ஒருவர் சுயநலம் இல்லாமல் காரியங்களை திறமையாக செய்யும் போது அந்த நடவடிக்கைகள் உருவாகும் பலன்களோடு தான் பிணைக்கப்படுவதிலிருந்து அவங்க தன்னை விடுவித்து கொள்ள முடியும். பிணைப்பை ஏற்படுத்தாத செயல்களில் ஈடுபடுவதன் மூலமா ஒருவரால பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடவும் முடியும். அதாவது முக்தி பாதைங்க. குண்டலினி யோகா என்பது மனித உடலை பற்றியும் நரம்பு அமைப்புகள் பற்றியும் உடலில் உள்ள பிற ஆற்றல் அமைப்புகள் பற்றியும் ஆழமாக புரிந்து வச்சிருக்காங்க. பின்பற்றும் பாதை தான். ஒருவர் தன் உடலின் இயக்கங்களை கட்டுப்படுத்த இது ரொம்பவும் உதவும். முதுகு தண்டின் அடித்தளத்தில் விழிப்படையாத நிலையில் இருக்கும் மூலாதார ஆற்றல் தான் சக்தின்னு அழைக்கப்படுது. உச்சந்தலையில இருக்கிறது தான் சிவன்னு அழைக்கப்படுது. சக்தியை உடலை சூக்ஷ்மமான சக்கரத்தின் வழியாக கொண்டு போய் உச்சந்தலையில இருக்கும் சிவனுடன் இணைப்பதுதான் தான் குண்டலினி யோகா. சூக்ஷ்மனா என்பது மூலாதார ஆற்றல் பயணிக்கிற ஒரு நுட்பமான சக்கரங்காகும். இதன் உதவி இல்லாம குண்டலினால மேலே செல்லவே முடியாது. நமது நுட்பமான உடலில் இருக்கும் உயிர் சுழல் மையங்களே சக்கரங்கள்னு அழைக்கப்படுது.
பிரபஞ்சத்தை உருவாக்கும் தெய்வீக அன்னையே சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தியால் அந்த அன்னையின் ஆற்றலின் ஊடாக மட்டும் இயங்க முடியும். ராஜயோகா என்பது 8 படிகள் அடங்கிய ஒரு திட்டமாகும். அதில் படிப்படியாக ஏறி இறுதியாக சமாதி நிலையை அடைவது இல்லை பரம்பொருளோடு கலப்பது தான் இலக்கு. இதை கற்றுக்கொள்ள முன் வருபவங்க முறைப்படி கட்டுப்பாட்டுடன் அதில் ஈடுபடணும். இது ரொம்பவும் திட்டமிட்ட விதத்தில் விரிவான முறையில் உருவாக்கப்படுது. வளர்ச்சி அடைந்துள்ள ஒரு அறிவியலாகும். இதில் கர்ம யோகா, பக்தி யோகா, குண்டலினி யோகா, ஞான யோகா இது எல்லாமே இணைக்கப்படுது. ராஜயோகா சாங்கிய தத்துவத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள ஒன்று தான். ஸ்ரீ வித்யா என்பது இருப்பதிலேயே உயர்ந்த வழி, இருக்கிறதுலேயே ரொம்ப உயர்ந்த வழியாகும். ஏற்கனவே உயர்ந்த நிலையில இருக்கும் ஒரு சிலரால் மட்டுமே இதை பயிற்சி செய்ய முடியும். நுண்ணுயிரிலிருந்து பேரண்டம் வரை எல்லாமே குறித்த முழுமையான புரிதல் இதற்கு கண்டிப்பாக தேவை. இது செயல்முறை ரீதியான ஒன்று என்றாலும் இதற்கு ஆழமான தத்துவ அறிவு தேவை. புத்தகங்களை படிச்சுட்டு இதை பின்பற்றலாம் என்றாலும் இதற்கு ரொம்ப காலமாகும். அதோடு அப்படி செய்வது ரொம்ப ஆபத்தானதும் கூட. இந்த ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடுவர் ஒருவர் விரும்பினாங்கன்னா ஒரு திறமையான குரு அவருக்கு தேவை. இதில் இறங்கும் முன்னாடி தாந்திரிகம் மற்றும் பிற தத்துவங்களை அவர் முழுமையாக கற்றிருக்க வேண்டியது மிகவும் இன்றியமையாததாகும். மிக மிக அரிதாக விளங்கும் இந்த பாதையை மிகவும் தேர்ச்சி பெற்றுள்ள துறவிகளே தேர்ந்தெடுப்பாங்க. ஆனந்தமயிமாவின் மாணவர்கள் ஏற்பாடு செய்த கூட்டங்களில் நந்தின் பாபாவும் நானும் கலந்து கொண்டோம். அந்த கூட்டத்தில் எல்லாரும் வங்காள மொழியிலும் இந்தியிலையும் பாடல் இசைச்சாங்க. நாங்கள் அந்த பாடல்களை ரசித்தோம். ஆனால் நாங்கள் வெளியாட்கள் என்ற உணர்வோடு எங்களுக்கு ஏற்பட்டது. அதாவது நாங்களும் அந்த குழுவின் ஒரு அங்கம் என்ற உணர்வு எங்களுக்கு ஏற்படலை. நாங்கள் இருவரும் தியானத்தை பெரிதும் விரும்பினோம். யோகாவின் பிற பாதைகளை நாங்கள் மதித்த போதும் ராஜ யோகாவும் ஞான யோகாவும் நாங்கள் பின்பற்றினோம். ஒருவர் ஒரு பாதையை பின்பற்றுறாங்க என்றால் மற்ற பாதைகள் அவர் வெறுக்கிறாங்கன்னு அர்த்தமாகாது. ஆனாலும் பக்தி மார்க்கமே உயர்ந்ததுனும் நாங்கள் எங்கள் பாதையை விட்டுட்டு பக்தி மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும்னு அனந்தமயிமாவின் மாணவர்கள் ஒருவர் எங்களை ஒப்புக்கொள்ள வைக்க முயற்சி செஞ்சாங்க. அங்கே எங்களை பார்த்து நாங்கள் பாடும்போது நீங்கள் ஏன் உடன் சேர்ந்து பாடுறதில்லைன்னு கேட்டாங்க. வண்டி இழுக்கிற குதிரை அந்த வேலையை ரசிக்கிறதில்லை. ஆனால் வண்டியில் வெறுமனே அமைதியாக உட்கார்ந்திருப்பவங்க அந்த பயணத்தையும் அதன் பலன்களையும் ரசித்து அனுபவிக்கிறாங்க. ஒரு செயலில் ஈடுபட்டுள்ள ஒருவர் அதை வெறுமனே கவனித்து கொண்டிருக்கிற அறிவார்ந்த மனிதன் ரசிக்கும் அளவுக்கு அந்த வேலையை ரசிக்கிறதில்லை. சிலர் பாடுறாங்க, மற்றவங்க அதை அமைதியை ரசிக்கிறாங்க. மற்ற எல்லாவரையும் விட நாங்கள் அதிகமாக ரசித்து அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பக்தி மார்க்கத்தை பின்பற்றலைன்னு உனக்கு எப்படி தெரியும்னு நான் அவன்கிட்ட கேட்டேன். நான் அறியாமை காரணமாக தன்னுடைய பாதை தான் ஒரே பாதை என்பதில் அவன் பிடிவாதமாக இருந்தான். எங்கள் உரையாடல் விரைவில் ஒரு பெரிய வாக்குவாதமாக மாறினது. ஆனந்தமயிமா அதில் குறுக்கிட்டு தன்னுடைய மாணவனை பார்த்து இப்படி சொன்னார். இவ்விரு துறவிகளிடம் வாக்குவாதம் செய்யாத. ஒருவர் தன்னுடைய சொந்த உள்ளார்ந்த மதிப்பு என்ன என்பதை புரிந்து கொண்டு பிறகு தனக்கேற்ற ஒரு பாதையை பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும். பக்தி மார்க்கம் என்பது அர்த்தமற்ற பக்தியை பற்றியது இல்லை. பக்தினா கடவுளிடம் முழுமையான அர்ப்பணிப்பை கொண்டிருக்கிறதுன்னு அவரிடம் சரணாகதி அடைவதும் என்றும் அவர் மீது அன்பு கொண்டிருப்பது என்பதும் தான் பொருள். அது இதயத்தின் பாதை. ஆனால் வாழ்வின் பல பிரச்சனைகளை தீர்க்கின்ற அறிவோடு அந்த முரண்பட்டு நிற்கல. பக்தி என்பது மற்ற பாதையின் ஒரு பகுதியும் கூட. ஞான யோகத்தை பின்பற்றுகின்ற ஒரு யோகியிடம் பக்தி இல்லை என்றால் அவர் ஞானத்தை அடைய முடியாது. எல்லாரும் பக்தி மார்க்கத்தை பின்பற்ற விரும்புவாங்க. அது ரொம்பவும் சுலபமானதும் எளிமையானதும் அவங்க நினைப்பது தான் அதற்கு காரணம். ஆனால் அது உண்மை இல்லை. பக்தி மார்க்கம் என்பது ஒருவர் தன்னுடைய சொந்த இருத்தலை வழிபடுவதற்கு பதிலாக கடவுளின் இருத்தலை ஏற்றுக்கொள்வது என்பது பொருள்படும். அழுகின்ற, நடுங்கின்ற, உணர்ச்சி வசப்படுகிற, இல்லை வேடிக்கையான விதத்தில் நடந்து கொள்கிற பக்தி யோகாவை பின்பற்றுவங்கன்னு அழைக்க முடியாது. மன அமைதி என்பது முறையாக வளர்த்தெடுக்கப்பட வேணும். அப்போதான் மற்ற பாதைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா அது சாத்தியம் இல்லை. மன தூய்மை இன்றியமையாதது. ஒருவர் தனது மனசையும் செயலையும் வார்த்தைகளையும் ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக மட்டும் அது சாத்தியப்படுது. முறைப்படி விவாதிப்பது என்பது கற்றலின் ஒரு நிலையே இல்லாமல் இருத்தலின் ஒரு நிலை அல்ல. அவருடைய அந்த சொற்பொழிவு இன்னைக்கும் என்னோட நினைவில் இருக்குது. நான் அவரிடம் உங்கள் பாதை மற்ற பாதைகளை விட மேன்மையானது என்பதும் நீங்கள் செய்து கொண்டிருப்பது மட்டும் உண்மையானது என்பதும் மெய்யானதா? மற்றவர்கள் தங்கள் நேரத்தை விரயம் செய்து கொண்டிருப்பதாக நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். அதற்கு அவர் இப்படி பதிலளித்தார். என்னுடைய பக்தி மார்க்கம் எனக்கு ஏற்றதாக இருக்குது. ஆனால் நீ உன் பாதையை மாற்றாத. வழிகாட்டுதல் கிடைக்க பெறாதவங்க குழப்பம் அடைகிறாங்க. அடிக்கடி தங்கள் பாதையை மாற்றிக்கொள்வாங்க. குழம்பி போயிருக்கும் ஒரு மனம் எந்த ஒரு பாதையும் பின்பற்றுவதற்கு தகுதியானதே இல்லை. உண்மையை நாடுபவங்க சுயநலமின்மை, உண்மை, மனக்கட்டுப்பாடு, செயற்கட்டுப்பாடு, வார்த்தை கட்டுப்பாடு ஆகிய பண்பு நலன்களை தங்கள் ஆசிரியர்களிடம் பார்ப்பதன் மூலம் தகுதியையும் வழிகாட்டுதலையும் தேட கற்றுக்கொள்ளணும். எந்த ஒரு ஒழுங்கையும் பின்பற்றாமல் தங்கள் திறன் என்ன என்பதை கண்டுபிடிக்காமலும் இருக்கிற மாணவர்கள் தவறுகள் செய்கிறாங்க. தாங்கள் எதை பார்க்க வேண்டும் என்று அவங்க விரும்புகிறாங்களோ அதை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. கற்பதிலிருந்து படிக்கிறதுலேருந்து அவங்க அவர்களை தடுக்குது. நாங்கள் எந்த பாதையை பின்பற்றி சென்று கொண்டிருப்பதாக அவங்க நினைக்கிறாங்களோ அதை அவர்கள் விடாப்பிடியாக பிடிச்சு கொள்கிறாங்க. அவங்க பைத்தியக்காரத்தனமாகவும் அகங்காரத்தோடவும் நடந்து கொள்கிறாங்க. மற்றவர்களோடு அவர்கள் சண்டையிட தொடங்குறாங்க. உண்மையை நாடி செல்கின்ற ஒருவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அது நிகழக்கூடும். ஏன்னா அது அவருடைய தாழ்வு மனப்பான்மை அவரை சுற்றி எல்லைகளை உருவாக்க தொடங்குது. அறிவை கைவசப்படுத்துவதற்கான அனைத்து வழிகளையும் அடைத்து விடுகிறது. அது அவனை சுயநலவாதியாகவும் அகங்காரக்காரனாகவும் ஆக்குகிறது. அதனால யாரோடும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியாமல் போயிடுது. அவங்க எங்கள் இருவரின் யோசனைகளையும் உறுதிப்படுத்தினாங்க. நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்த கொள்கைகளை வலிமைப்படுத்தினாங்க. அவங்க எங்களிடம் இப்படி சொன்னாங்க, மறை நூல்களை கற்றுக்கொள்வது நல்லதுதான், அது உதவிகரமானதுதான். ஆனால் மன உறுதி இல்லாமல் அவற்றை கற்றுக்கொள்வது ஒருவருக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தும். கற்றறிந்த ஒருவரிடம் மன உறுதியும் இருக்குமாயின் அவங்க பணிவானவங்களாகவும் மென்மையான நடத்தை உடையவராங்களாகவும் சிறப்பாக கருத்துக்களை பரிமாறுபவங்களாகவும் இருப்பாங்க. கற்றலின் துவக்க நிலையில இருக்கிறவங்க அதிகமாக விவாதம் செய்வாங்க. தங்களின் வழிதான் மேன்மையானதுன்னு பெருமை பேசுவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பாதையில் பயணித்த பிறகு ஒருவருக்கு அனைத்து பாதைகளும் ஒரே இடத்திற்காக தான் கூட்டிகிட்டு போகும் என்பது நல்லா தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு பாதையும் மேன்மையானதோ அல்லது தாழ்வானதோ இல்லை. ஒருவர் எந்த பாதையை பின்பற்றாங்க என்பது முக்கியம் இல்லை. தன்னோட மனசுல ஏற்படும் மாற்றங்களை அவங்க கவனமாக கண்காணித்து அவற்றோடு தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாம இருக்க அவங்க கற்றுக்கொள்ளணும். இப்படி கூறிய அவர் பக்தி மதுரசம் நிரம்பி வழிந்த கிண்ணங்களை போல தோன்றிய தன் கணவரின் கண்களை நெடுந்தேரம் பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்போது நானும் என் நண்பனும் அனந்தமயி மாவிடம் விடை பெற்று கொண்டோம். அதன் பிறகு நான் வழக்கமாக என்னை ஒளித்து கொண்ட அமைதியான இடத்திற்கு.